வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு பலன்கள் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆண்டு கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களின் பெயர்ச்சி, கோச்சார ரீதியான இடங்கள், ராசிகளில் இருந்து செலுத்தும் விசேஷ பார்வை மற்றும் இணைவு, கிரகங்களின் இணைவு, ஆண்டு கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது, மேலும் மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், மேலும் நாள் கிரகமான சந்திரன், இவற்றின் கோச்சார நிலைகளை ஒட்டி ஆண்டு பலன்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் மீன ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த ஆண்டு ஒன்று மற்றும் பத்தாம் வீட்டிற்குடைய குரு பகவான் நாலாம் இடமான மிதுனத்தில் இருந்து ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் மிதுனத்திலும், ஜூன் முதல் வாரத்தில் கடகத்திற்கும், பிறகு நவம்பர் மாதத்தில் சிம்மத்திற்கும் சென்று சிம்மத்தில் ஏற்கனவே ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து பயணித்து பார்க்கும் இடத்தின் சிறப்பு பார்வைகள் வழியாக கோச்சார பலன்களை தரவிருக்கிறார். மேலும் ஆண்டு முழுவதும் சனி கிரகம் மீன ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறது. அதேபோல் ராகு பன்னெண்டாம் வீடான கும்பத்திலும் ஆறாம் வீடான சிம்மத்தில் கேதுவும் இருந்து கோச்சார பலன்களை தரவிருக்கிறார். வயது, திசாபுத்தி, அந்தரம் காலத்திற்கேற்ப கோச்சார பலன்களை இணைத்து ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பலன்கள் மீன ராசி அன்பர்களுக்கு ஒன்று பத்து இலாக்காவுடைய குரு நான்காம் இடமான வித்தை, கல்வி, தாயார், சுகஸ்தானம், வண்டி வாகனம், வீடு, பூமி, நிலபுலன்கள், கற்ற கல்வி, இவற்றின் சுக சௌகரியங்கள், இவற்றின் காரகத்துவம் வாய்ந்த நாலாம் வீட்டிலிருந்து மிதுனத்தில் இருந்து ஜூன் வரைக்கும் பலன்களை தரவிருக்கிறார் குரு பகவான். மேலும் குருவின் சிறப்பு பார்வையாக உங்களுடைய எட்டாம் வீடான துலாம், சுக்கிரன் ஆட்சி வீடான துலாம் வீட்டை பார்ப்பதாலும், ஏழாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் ராசியான தனுசு சொந்த வீட்டை பார்ப்பதாலும், மேலும் பன் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பன்னெ பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் ராகுவுடன் இணைந்து கோச்சார பலன்களை தரவிருக்கிறார். பன்னெண்டாம் இடம் அயன சயன போக ஸ்தானம் மற்றும் அங்கு ராகு இருக்கிறார். அவனுடன் இணைந்து பலாபலன்களை தரவிருக்கிறார். முதல் ஆறு மாதத்தில் குரு உங்களுடைய நான்காம் வீட்டில் இருந்தும் நான்காம் வீட்டின் சுக சௌகரியங்கள் மேம்படும். எட்டாம் வீட்டை பார்வை செலுத்துவதால் திடீர் அதிர்ஷ்டங்கள், பணப்புழக்கங்கள் உண்டாகும். பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழிலில் மேம்பாடு, தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, நிபுணத்துவம் பெறுதல், கற்ற கல்வியின் பயனால் உங்கள் உங்களுக்கும் பிறருக்கும் நீங்கள் உதவி செய்வது, அறிவுரைகளை வழங்குவது, ஒரு குரு ஸ்தானத்தில் இருந்து பிறரை வழிநடத்துவது போன்ற நன்மைகளெல்லாம் பயக்கும். மேலும் பன்னெ பன்னிரெண்டாம் வீடான அயன சயன போக சுகஸ்தானத்தை பார்வை செலுத்துவதால், அங்கிருக்கும் ராகுவுடன் இணைந்து காரியமாற்றுவதால் உங்களுக்கு சுக சௌகரியங்கள் மேம்படும். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும் ராகுவுடன் குரு பார்ப்பதால் உங்களுக்கு வெளிநாடு பயணங்கள், வெளியூர் வெளிமாநில பயணங்கள், தூரதேச பயணங்கள் சித்திக்கும். மேலும் கடகராசியில் உச்சமாகி குரு உங்களுடைய ராசியையே மீன ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தேஜஸ், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். ஆண்டின் பிற்பகுதியில் ஜூனிற்கு பிறகு உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதாலும் உங்களுடைய ராசியை பார்ப்பதாலும் ஏழாம் பார்வையாக கடகத்திலிருந்து மகரம் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதால் ஆண்டின் பிற்பகுதியில் சுக சௌகரியங்கள், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவி, தர்ம கர்த்தா, கோயில் நிர்வாகம் போன்ற குடும்ப தொழில் நிர்வாகம் செய்தல், குடும்பத்தினரை வழிநடத்தி செல்லுதல், குடும்பத்தில் வாரிசு கிட்டு மகிழ்தல், அநேக நல்ல சுப செய்திகள் வருதல், குடும்ப விருத்தி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறக்கூடும். விருப்ப எண்ணங்களெல்லாம் ஈடேறி லாபங்கள் சித்திக்கும் என்றால் மிகையாகாது. நவம்பர் மாதத்தில் முதல் வாரத்திலிருந்து குரு சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி கேதுவுடன் இணைந்து பலன் தரும் பொழுது குடும்ப குடும்பஸ்தானத்தை பார்க்கிறது. ஆறாம் வீடான சேவை, தொழில், வேலை ஸ்தானத்தை பார்க்கிறது. மேலும் பத்தாம் பத்தாம் இடத்தை பார்வை செய் ஐந்தாம் பார்வையாக தனசு ஸ்தானத்தை பார் பார்வை செய்வதாலும், மேலும் உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்வை செய்வதாலும் தொழில் ரீதியான இடமாற்றங்களில் போட்டிகளில் வெற்றி, குடும்ப அபிவிருத்தி, குடும்பத்தில் தனப்புழக்கம், சேவையில் வெளி வெளி அந்தஸ்து, சமூக வெளியில் செய்யும் சேவைகள் எல்லாம் திறம்பட செய்து புகழ் அந்தஸ்து ஈட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மேலும் போட்டிகள், உங்கள் தொழில் வியாபாரத்தில் நிலவும் போட்டிகள் எல்லாம் கடந்து வெற்றிகளை குவிப்பீர்கள். உறவினர்கள், பங்காளிகள், மாமன் அத்தை வகை சார்ந்த வழக்குகள் எல்லாம் ராசியாகி ஒன்றாகுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்களுக்கு தனி மரியாதை கிட்டும். கௌரவ அந்தஸ்துகள் கூடும். சமூகத்தில் தர்ம காரியங்கள் செய்வீர்கள். விருப்பங்கள் ஈடேறி தெய்வ சன்னதானங்களுக்கு சென்று நன்றி பாராட்டி வருவீர்கள். குரு கேதுவுடன் நவம்பர் மாதத்தில் இருக்கும் பொழுது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பக்தி பிரவாகமாகி தீர்த்த புண்ணிய யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். மேலும் அது பன்னெண்டாம் வீட்டை பார்வை செய்வதால், அங்கு ராகுவுடன் இணைந்து பார்வை செய்தால் செய்வதால் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில பிரயாணங்கள், தொழில் ரீதியான பிர பிரயாணங்கள், வியாபார விரிவாக்கம் காரணமாக முதலீடுகள் பெருக்கி புதிய இடங்களில் வியாபாரம் தொடங்கக்கூடும், முதலீடுகளை பெருக்கக்கூடும். வருங்கால சந்ததியினருக்காக இந்த ஆண்டு திட்டமிடுவீர்கள். அல்லது இதுநாள் வரையில் செய்து வந்த நிர்வாகம், குடும்ப பொறுப்புகளை இளைஞர்களிடம், வாரிசுகளிடம் கொடுத்துவிட்டு வழிகாட்டுதலின் பேரில் அறிவுரைகளை வழங்கி வழி நடத்தி செல்லக்கூடும். இப்படியாக இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அநேக நன்மைகள் பயக்கும் ஆண்டாகவே உங்களுக்கு குரு, சனி மற்றும் ராகு, கேது கிரகங்கள் பலன் தரவிருக்கிறார்கள். வயது, திசாபுத்தி, அந்தர காலங்களை ஒட்டி உங்களுக்கு பலாபலன்கள் சித்திக்கும். உங்கள் ராசியிலேயே உங்களுடைய லாப மற்றும் விரய ஸ்தானாதிபதியான சனி கிரகம் உங்களுடைய சொந்த ராசியில் இருந்து பயணிக்கிறார். சனியின் சிறப்பு பார்வை உங்களுடைய மூன்றாம் வீட்டில் விழுவதால் உதவியாளர்கள், தொழிலாளர்கள், பணிபுரியும் இடத்தில் சகாக்கள், உற்பத்தி செய்யும் இடத்தில் நல்ல உற்பத்தி திறன் கூடுதல், நவீன இயந்திர வகைகள் கையாளுதல், விரிவாக்கம், தொழிலில் உற்பத்தி பெருக்குதல், லாபங்களை அதிகரிக்கும் வண்ணம் உங்களுடைய சனி உங்களுக்கு நல்ல கடமைகளை சரிவர செய்தும் நியாயமான முறையில் உங்களுக்கு வரவேண்டிய பணவரவுகளை உற்பத்தி தொழிலில் மேம்படுத்தியும் கடமைகளை சரிவர செய்வதாலும் லாபங்கள் தொழில் ஸ்தானத்தில் பெருகும். உங்களுக்கு கௌரவ அந்தஸ்துகள் கூடும். உதவியாளர்கள் உங்கள் கட்டுப்பட்டு நடக்கக்கூடும். தோள் கொடுத்து உங்களுக்கு அநேக உதவிகள் செய்யக்கூடும். இளைய பெண்கள் வகையில் அநேக நன்மைகள் பயக்கும். மேலும் ஏழாம் பார்வையாக சனி மீனத்திலிருந்து கன்னிராசியை பார்ப்பதால் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், பிரயாணங்கள் சித்திக்கும். இளையவர்கள், இளைய சமூக சமூகத்தினர், சமுதாயத்தினர் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவக்கூடும். மேலும் பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பதால் தொழிலில் அபிவிருத்தி, தொழிலில் புதிய முன்னேற்ற பாதை, தொழில் விரிவாக்கம், பிரயாணங்கள் எல்லாம் இந்த ஆண்டு கைகூடும். குரு மற்றும் சனி சிறப்பான இடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல்கள், நல்ல அறிவுரைகளை வழங்கி காரியங்களை சாதிக்க வல்லதாக இந்த ஆண்டு முழுவதும் இருக்கும். எனவே நிறைவேறாத காரியங்கள் எல்லாம் இனி குருவின் பார்வையாலும் தெய்வ அனுகூலங்களாலும் மூத்தோர் வழிகாட்டுதல்களாலும் இளையவர்கள் உதவி புரிதலாலும் தொழிலாளர் சக பணியாளர்கள் ஒற்றுமையினாலும் உற்பத்தி, வேலை செய்யும் இடத்தில் சிறப்பு, சமூக அந்தஸ்து, கௌரவங்கள், தெய்வ அனுகூலங்கள், குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் பேச்சிற்கு மரியாதை கொடுப்பது, நீங்கள் பிறருக்கு வழிநடத்தி செல்லும் அளவுக்கு அறிவுரைகளை வழங்கி உங்கள் கற்ற கல்வி பயன் மற்றும் உங்களுடைய நிபுணத்துவம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி நீங்களும் பிறருக்கு உதவக்கூடும். மேலும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் ராகு அவ்வப்பொழுது உங்களுக்கு கனவு தொல்லைகள், மருத்துவ செலவுகள் ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் குரு பார்வை இருப்பதால் செலவோடு விலகும். ஆறாம் இடத்தில் இருக்கும் கேது போட்டி, பொறாமை மற்றும் உறவினர்களிடையே அவ்வப்பொழுது குற்றம் கடிதல், ப பகை உணர்வு பாராட்டுதல், கருத்து வேறுபாடு எழச் செய்யும். இருப்பினும் நவம்பர் மாதத்தில் குருவின் பார்வை, குருவுடன் இணைந்து கேது ச சஞ்சரிக்கும் பொழுது ஆண்டின் இருப்பதில் முதலில் ஏதாவது பிரச்சனைகள், சங்கடங்கள், வருத்தங்கள் இருந்தாலும் இந்த ஆண்டு முடிவில் எல்லாம் சரிவரும். எனவே இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீனராசி அன்பர்களுக்கு எண்பது சதவீதத்துக்கு மேல் நல்ல லாப பலன்கள் சித்திக்கும் என்றே கூறலாம். குரு உங்களுடைய ராசியையும் குடும்பஸ்தானத்தையும் சுக சௌகரிய ஸ்தானத்தையும் தாயார் வண்டி வாகன அந்தஸ்து வீடு நிலபுலன்கள் வகையில் லாபங்களையும் தெய்வ போ தொழில் போட்டி தொழில் மேன்மை, மேலும் திடீர் அதிர்ஷ்டங்கள், கௌரவங்கள், பதவி உயர்வு, மூத்தோர் அனுசரணை, மூத்தோர் ஆலோசனை, தெய்வ அருள் லாபங்கள் சித்தித்தல், விருப்ப எண்ணங்கள் நிறைவேறுதல், இப்படியாகவும் வேற்றிட மாற்றம், பிரியமான பிரயாணங்கள், கடல் கடந்த பிரயாணங்கள், இப்படியெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் அனுபவித்து இந்த ஆண்டு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அனுபவித்து விரும்பும் வண்ணம் செலவுகள் செய்து வாழப்போகிறீர்கள். எனவே உங்களுடைய பணி சிறக்கும், புகழ் ஓங்கும், தெய்வ நம்பிக்கை பெருகும், தெய்வ ஸ்தலங்களுக்கு தீர்த்த புண்ணிய யாத்திரைகள் யாத்திரைகள் செய்தும் மூத்தோர் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்வதானாலும் உங்களுக்கு தெய்வ அனுகூலம், மூத்தோர் ஆசி எல்லாம் கிட்டி சிறப்புற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் நல்ல எண்ணத்துடனும் நல்ல லாபங்கள் சித்திக்கும் வண்ணமும் காரியமாற்றி வலம் வருவீர்கள். அது வருங்கால சந்ததிக்கு சேரும் அளவிற்கு முதலீடுகளை பெருக்கி வருங்கால திட்டங்களை திறம்பட நிபுணர்கள் உதவியுடன் வழிவகுத்தும் அறிவுரைகளை வழங்கியும் ஆலோசனைகளை மேற்கொண்டும் சிறப்புற காரியங்களை ஆற்றி வலம் வருவீர்கள். நன்றி, வணக்கம்.